வணக்கம், சத்யா பெட்ஸ்ல இருந்து நான் சத்யா பேசிட்டு இருக்கேங்க. நம்மளோட கம்பெனி பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் மேட்டூர் மெயின் ரோடு அம்மாபேட்டை டோல்கேட்டுக்கு பக்கத்துல இருக்குங்க. இலவம் பஞ்சு மெத்தைங்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்திருந்தீங்க. அதே மாதிரி நம்ம டாய்ஸ், சாஃப்டான டாய்ஸும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம கிட்ட 100 ரூபாயில இருந்து 3000 ரூபாய் வரைக்குமே டாய்ஸ் இருக்கு. நம்ம 100 ரூபாய் பொம்மையெல்லாம் காட்டுறோம் பாருங்க. இது பாருங்க, ஃபர்ஸ்ட் வாத்து. இது வந்து ஒரு சவுண்ட் வரக்கூடியது, குழந்தைங்க எல்லாம் லைக் பண்ணக்கூடியது. பாருங்க, லைட்டா ஷேக் ஆனாவே உங்களுக்கு சவுண்ட் வரும். அடுத்து பாருங்க, ஒரு நாய்க்குட்டி. இதுவும் நம்ம 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க, ஒரு அழகான முயல் கேரட் வச்சுட்டு. அடுத்து யானை பொம்மை. இதுலயே கலர்ஸ் நமக்கு அவைலபிள் இருக்குங்க. இது மாதிரி பொம்மை இது பாருங்க, ஃபுல் சாஃப்டா இருக்கும். குழந்தைங்க எல்லாம் கையில வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இது 150க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நாய்க்குட்டிலேயே நமக்கு நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இது பாருங்க, இது ஒரு நியூ மாடல் டெடி. இது 200 ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே பாருங்க, கலர்ஸும் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இது பாருங்க. இதுக்கு அடுத்ததான் அனிமல்ஸ் ஐட்டம் பாருங்க. இது வந்து ஒரு யானை நேச்சுரலா இருக்கிற மாதிரி இருக்குங்க. இதோட கண்ணு எல்லாம் பாருங்க. அடுத்து பாருங்க, சிங்கம், புலி. அடுத்து பாருங்க, கேட். இதோட கண்ணெல்லாம் பாருங்க, அப்படியே நேச்சுரலா இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்க, ஒரு மான், பெரிய சைஸ் மான். இதுல சின்ன சைஸ் இருக்கு, பெரிய சைஸ் இருக்கு. இதுலயே பிக் சைஸ் ரொம்ப பெருசா வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னாவே இதுலயே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த யானையோட ரேட் பாத்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த ஸ்மால் சைஸ் புலி, சிறுத்தை எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம 200 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாவே டெலிவரி அவைலபிள் இருக்கு. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடியது மானுங்க. சின்ன சைஸ்ல இருந்து இருக்கு. 400 ரூபாயில இருந்து 800 ரூபாய் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது வந்து சைஸ் பொறுத்து ரேட் வருங்க. இது மாதிரி பிக் சைஸ் சிங்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 600 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பாருங்க, பொம்மை மாதிரியே தெரியல, ஃபுல்லா நேச்சுரலா இருக்கிற மாதிரியே இருக்கு. இதோட கண்ணு எல்லாம் பாருங்க. நம்ம சத்யா டாய்ஸ்ல பாருங்க, டிஃப்ரெண்டான பொம்மையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஒரு பாப்பா பொம்மை. இதோட ரேட் பாத்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, yellow colour, blue colour, pink கலர்னு நிறைய அவைலபிள் இருக்குங்க. நீங்க கேட்கக்கூடிய கலர்ல கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க, ஒரு கலர் பில்லோ. இது வந்து நம்ம 100 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. அடுத்து பாருங்க, சாஃப்டான பில்லோ. இதெல்லாம் 120க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது பாருங்க, புலி தோல் மாதிரியே வந்துரும். பாருங்க, எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான ஃபைபரை வச்சு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். முதல் தரமான பஞ்சை வச்சு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதனால உங்களுக்கு பொம்மை அமுங்கி போறதோ கிழிஞ்சு போறதோ இது மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் வராதுங்க. இதுக்கு அடுத்து பாருங்க, ஒரு திவான் மாதிரி. இது 150க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கு. நீங்க கேட்கக்கூடிய கலர்ஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க, ஒரு சின்ன சைஸ்ல இருந்து இருக்கு. இது வந்து 150க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் 250 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே கலர்ஸும் நிறைய அவைலபிள் இருக்கு.
அது அழகான பூனை பொம்மை, அப்படியே நேச்சுரலா இருக்கிற மாதிரி. இதோட கண்ணெல்லாம் பாருங்க, ப்ளூ கலர்ல அழகா இருக்கு. இது வந்து 200 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ் பாருங்க, பிங்க், அடுத்து பாருங்க பிளாக். பிளாக் ரொம்ப அழகாவே இருக்கு. இதுக்கு அடுத்ததா பாருங்க, இது பெரிய சைஸ். நம்ம கிட்ட சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. இது 250 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி சைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா 350 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே கலர்ஸும் இருக்குங்க. Light pink, dark pink, yellow, blue, நிறைய கலர்ஸ் இருக்கு. ஜஸ்ட் நீங்க வீடியோல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னாவே நாங்க உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே அனுப்பிச்சிருவோம். நீங்க பிடிச்ச கலரை சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, அது எல்லாமே சிட்டிங் பாண்டா. இது வந்து ஒரு கோட் போட்ட மாடல். சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. நான் எல்லாமே உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். இதோட ரேட் பாத்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பாருங்க, கலர்ஸ் பாருங்க. உங்க குழந்தைங்க லைக் பண்ணக்கூடிய கலர்ல இருக்குங்க. அது வந்து கோட் மாடல். அதுக்கு அடுத்ததா பாருங்க, இது வந்து ஒரு டை மாடல். இது வந்து டை கட்டிக்கிற மாதிரி இருக்கு. ரெண்டு மாடல் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. பாருங்க, இதுலயே சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு கேப் மாடல் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், கேப் இல்லாம வேணும்னாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே இருக்குங்க. இதோட ரேட் நம்ம 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கலர் அவைலபிள் இருக்கு. லைட் பிங்க் ஒண்ணு, அடுத்து ரெட் கலரும் அவைலபிள் இருக்குங்க. அடுத்து பாருங்க, வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா கேப் போட்டது பாத்தீங்க, கேப் இல்லாமலும் நம்ம 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸும் அவைலபிள் இருக்குங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் ஒரு சிட்டிங் பாண்டா. இங்க உட்கார வைக்கிறதுக்கு குழந்தைங்க எல்லாம் அழகா கையில கேரி பண்றதுக்கு இது ஈஸியா இருக்குங்க. வெயிட்லெஸ்ஸாவும் இருக்கும். அடுத்ததா பெரிய சைஸ் ஷோ கேஸ்ல வைக்கிறதுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கிஃப்ட் பண்றதுக்கு இது மாதிரி எல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து 480 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுல கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இங்க கலர், பிங்க் கலர், இது மாதிரி நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. நீங்க கேட்கக்கூடிய கலர்ஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்ததா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடியது பாண்டா தாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் பாண்டா தாங்க. இது மாதிரி சின்ன சைஸ்ல இருந்து அவைலபிள் இருக்கு. இது வந்து 150 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது ஒரு சின்ன சைஸ், இதை விட பெருசும் இருக்கு. அதுக்கு அடுத்ததா பாருங்க, இது பாருங்க, அழகான black and white. Black and ஒயிட்ல மட்டும் இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது 300 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்ததா பாருங்க, இது 400 ரூபாய் பீஸுங்க. நிறைய சைஸ் அவைலபிள் இருக்கு. சின்ன சைஸ்ல இருந்து நம்ம கிட்ட இருக்குங்க. இது பாருங்க, இது வந்து 500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்ததா பாருங்க, ஒரு சிட்டிங் மாடல் ஒண்ணு இருக்கு. இதுக்கு அடுத்து பாருங்க, உங்களுக்கு சிட்டிங் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். பிளாக் அண்ட் ஒயிட்ல, அது கேப் இல்லாமலும் வாங்கிக்கலாம், கேப்போடையும் வாங்கிக்கலாம். இது மாதிரி பெரிய பொம்மையெல்லாம் நம்ம 1500க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நியூ மாடல் பாண்டா பாருங்க, இதோட ரேட் 1500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, பிளாக் அண்ட் ஒயிட்ல அழகா வந்துரும்.
சிங்கிள் பீஸாவும் வாங்கிக்கலாம். ஒரு பீஸ்ல இதுல 50 பீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். 2 நாளுக்குள்ளேயே நம்ம டெலிவரியும் அவைலபிள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. அதுக்கு அடுத்ததா 65 சென்டிமீட்டர்ல நம்ம டை மாடல், கோட் மாடல்னு நம்ம நிறைய கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுல எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க. ஒரு பிரவுன், வயலட், இது பாருங்க சென்டர்ல ஹார்டிங் வச்ச மாதிரி. அடுத்து பாருங்க, இது வந்து ஒரு multi colour, yellow colour coat போட்டதுங்க. அடுத்து பாருங்க, எல்லோ கலர் அதே கோட் இல்லாமலும் டை டைப்லயும் இருக்கு. இங்க பாருங்க, கோட் மாடல் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், டை டைப்ல வேணும்னாலும் வாங்கிக்கலாம். எல்லா கலர்ஸும் அவைலபிள் இருக்கு. அடுத்ததா நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடியது இருக்கிறதுலயே பிக் சைஸ் 85 சென்டிமீட்டர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா 1350 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இது பாருங்க, பிங்க் கலர்ஸும் நமக்கு அவைலபிள் இருக்கு. லைட் பிங்க்கும் இருக்கு, டார்க் பிங்க்கும் இருக்கு. இது பாருங்க, ஒயிட் வயலட் கலர் ஒண்ணு. இங்க பாருங்க எவ்வளவு கலர்ஸ் இருக்கு. ஆரஞ்சுல நல்ல டார்க் கலர் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்ல உங்களுக்கு அழுக்கு படக்கூடாது அப்படின்னாலும் இது மாதிரி பிரவுன் கலர்ஸும் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி உங்களுக்கு கலர்ஃபுல்லான டாய்ஸ் வேணுங்களா? ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க.